ஹாய், வணக்கம். இன்றைக்கி Amli Kitchenல சேப்பங்கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி பண்ணுறோம். தாபா ஸ்டைலில் அரபி மசால் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது சேப்பங்கிழங்கு ஒரு விசில் விட்டு வேக வச்சு கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். கறி மசாலா, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி தூள் இதெல்லாம் இதில் போட்டு கலந்து கொஞ்ச நேரம் ஊறணும். ஊறினதும் குழம்பு ரெடி பண்ணுறோம். இதெல்லாம் இதில் போடலாம். வேக வச்ச கிழங்குல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போது வானல் வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விடுறோம். எண்ணெய் விட்டு இதை ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதெல்லாம் இதில் போட்டு ஃப்ரை பண்ணுறோம். இது நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இன்னொரு வானல் வச்சு அதில் குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, சோம்பு எல்லாம் போட்டு தாளிக்கிறோம். இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம் போட்டுக்கிறோம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். பொடிசாக கட் பண்ண 3 தக்காளி. இது நல்லா வதங்கிடுச்சு. மிக்சி ஜாரில் ஒரு 4 பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கிறோம். இப்போ இது குழம்புக்கு தேவையான மசாலா போடுறோம். மிளகாத்தூள், மஞ்சள்தூள், கரம் மசாலா போட்ட மசாலாலாம் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டு தயிர் கொஞ்சம் விடுறோம். அதில் குழம்புக்கு தேவையான தண்ணி விட்டாச்சு. குழம்பு இப்போ கொதிச்சதும் ஃப்ரை பண்ணி வச்சு சேப்பங்கிழங்கு இதில் போடுறோம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. வேக வச்சு இப்போது ஃப்ரை பண்ணி வச்சு சேப்பங்கிழங்கு போட்டுடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தாபா ஸ்டைலில் சேப்பங்கிழங்கு கறி ரெடி. குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். Amli Kitchenல நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. Okay, bye.